நேத்து மேல முழுங்கி இவ்வளவு நேரமா தண்ணிக்குள்ள முங்கி கிடக்கு தலைவரே. இவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள மூச்சு அடக்கி கிடக்க முடியுமா?
Oh man.
இப்போ இவன் இங்கெல்லாம் சரி பண்ணான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அதுல வந்து வராதுன்னு.
ஆ போதும் போதும், இந்த ரவுண்டா தெரியும்.
இந்த பாரு, அங்க பாத்தியா வீட்டுக்கிட்ட? ஆமா. அந்த பாரு, அந்த வீட்டுக்குள்ள தண்ணி போயிடுச்சு பாரு. ஆமா, இவ்வளவு தண்ணி இருந்தா போதா?
ஆ போதும்.
எடுத்துரு, டோர் எடுத்துரு, டோர் இழுத்து விட்டு. அந்தாண்ட போடு, அந்தாண்ட போடு. ஆ, அந்தாண்ட வேணாம். சரி, பாருங்க, பாருங்க. விடு, விடு. அந்த அந்த கட்டையெல்லாம் எடு, கட்டை எடு. கட்டையை செடி எடுமா. டீ சாப்பிடுறீங்களா?
ஐயோ,
குளிர்ல டீ தான் வேணுமா?
இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல அந்த ஜேசிபி வச்சு மூணு
இவ்வளவு தண்ணி இது ரொம்ப பள்ள மாதிரி டம்பாவது வந்துங்க.
அது இதோட இந்த
கம்மி சார்.
இது
பாக்கி எல்லாம் அங்கெல்லாம் பாரு.
இல்ல சார், இந்த இடம்
இல்ல. ஆமா, கணேச அவனில எட்டுல தண்ணி மூவ்மெண்ட் கம்மியா இருக்கிறதுனால இது ஏறுது.
அஞ்சு சரி பண்ணிட்டீங்களா?
ஆ
சரி.
அது இல்லாம சார், இந்த காவா இங்கோட முடிஞ்சிருது சார். இதை அப்படி இங்கிட்ட கண்டினியூ பண்ணி சேர்த்தா கொஞ்சம் அங்க வெளியே.
இருவ இருபத்தி ஏழாம் தேதி நாங்க விடியகாலம் அஞ்சு மணிக்கு வலை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அந்த சமயத்துல என்ன ஆச்சுன்னா, கடலோட அந்த தண்ணியோட வேகம் அதிகமாகக்குள்ள எங்களை கடல் மேல இழுத்துட்டு போய் போச்சு. ரிட்டர்ன் வரலாம்னு சொல்லிட்டு நாங்க ட்ரை பண்ணோம், எங்களால முடியல. இன்னொரு போட்டு ஹெல்ப்புக்கு வரக்குள்ள இன்னொரு போட்டை பார்த்தோம். எங்க ஊருக்காரங்க தான், அவங்கள ஹெல்ப்புக்கு கூட்டம். அந்த ஒரு அந்த இந்த போட்டை ஆங்கர் வச்சு நாங்க அந்த போட்ல ஏறிட்டோம். அந்த போட்ல ரெண்டு தடவை நாங்க ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணக்குள்ள என்ன ஆச்சுன்னா, அந்த இன்ஜினுக்கும் டீசலுக்கும் உள்ள ஓஸ் என்னமாச்சு, கட்டாயி போச்சு. நாங்களும் ரெண்டு தடவை கட்டாயி அதால வர முடியாதுன்னு சொல்லிட்டு சூழ்நிலையில நாங்க என்னம்மா செஞ்சோம், அந்த காத்து வாட்டத்துக்கு அப்படியே அடிச்சுட்டே வந்தோம். அடிச்சுன்னு வரக்குள்ள இது இங்க சித்திரப்பேட்டையில அந்த பாஜை பார்த்தோம். அதெல்லாச்சும் ஏறி நம்ம உயிர் தப்பிச்செல்லாம்.
மில்லினியம் தெரு, மங்களா நகர். இங்கே ஒரு மரம் விழுந்திருக்குங்க. விழுந்திருக்குன்னா சாஞ்சி நிற்கிது அப்படியே. ரோடு ஆல்மோஸ்ட் பிளாக் ஆகிருக்கு. ஆனால் இவ்வளோ மழையில் எடுக்க முடியாது. எப்போ டைம் கிடைக்குதோ கொஞ்சம் இதை கவனிங்க சார். நன்றி.